தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடந்து வருகிறது. இதுவரை முன்னூற்று எழுபத்தொன்பது தொகுதிகளுக்கு நான்கு கட்ட ஓட்டுப்பதிவு முடிந்துவிட்டது. ஐந்தாம் கட்ட ஓட்டுப்பதிவு நாளை நடக்கிறது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்கள் என நாற்பத்தொன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிறது. மொத்தம் அறுநூற்று தொன்னூற்று ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இது தவிர ஒடிசாவில் முப்பத்தைந்து தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட சட்டசபை தேர்தலும் நாளை நடக்கவுள்ளது. ஓட்டுச்சாவடிகளுக்கு மின்னணு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டு பலத்த பாதுகாப்பு போட்டுள்ளது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. ரேபரேலி தொகுதியில் ராகுல் போட்டியிடுகிறார். அமேதியில் காங்கிரஸ் சார்பில் கே எல் சர்மா, பாரதிய ஜனதாவில் ஸ்மிருதி இரானி, மும்பை வடக்கில் பியூஷ் கோயல், யூபி லக்னோவில் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல விவிஐபிக்கள் நாளை நடக்கும் தேர்தலில் களத்தில் உள்ளனர். ஆறாம் கட்ட தேர்தல் மே இருபத்தைந்து, ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றில் நடக்கவுள்ளது. ஜூன் நான்கில் ஓட்டுகள் எண்ணப்பட்டு ரிசல்ட் அறிவிக்கப்பட உள்ளன.